எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். தீபாவளி, தீபங்களின் வரிசை. ஆவலி அப்படின்னா வரிசை. நிறைய வார்த்தைகள் இருக்குது. பஜனாவலி, பஜனைகளின் தொடர் பஜனைகள். ஸ்வராவலி, ஸ்வரங்களின் வரிசை, சரிகம பதனிசாங்கிற ஸ்வரங்கள். ரங்காவலி, நிறங்களின் வரிசை, பல நிறங்களை உபயோகப்படுத்தி வரையப்படும் கோலம் அல்லது கலை. சப்தாவலி, சொற்றொடர்கள், சொற்களின் தொடர்ச்சி. அதே போல் தீபங்களின் வரிசை. தீபம் மட்டும் இல்லை, தீபங்கள், அதுவும் வரிசையாக வைக்கப்பட்ட தீபங்கள், வீட்டில், மாடியில், சுவற்று மேலே, அதுதான் தீபாவளி. ஸ்ரீராமன் அயோத்தியாவிலிருந்து திரும்பி வந்த நாள், இலங்கையிலிருந்து சீதையை மீட்டு ராவணனை வென்று புஷ்பக விமானத்தில் பரதனுக்கு ஊருக்கு வெளியே தவம் இருந்த பரதனை சந்தித்து பிறகு அயோத்தியாக்குள்ளே வந்த அந்த நாள் தீபாவளி. இன்றைக்கு யோகி அரசாங்கம் அங்கே லட்சக்கணக்கில் தீபங்களை ஏற்றி ஊர் முழுவதும் லட்சங்களில் 15 லட்சம் தீபங்களை ஏற்றி அவர் அதை மக்கள் சேர்ந்து கொண்டாடுறாங்க. ஸ்ரீகிருஷ்ணன் நரகாசுரனை கொன்ற நாள். நரகாசுரன் பிராக்ஜோதிஷ்புரம்ங்கிற இப்போ அஸ்ஸாம் பகுதியில் இருக்கிற அந்த அரசனுடைய, அந்த ராஜ்யத்துடைய அரசன் 16,000 பெண்களை ஜெயிலில் வைத்து கொடுமைப்படுத்தி சர்வாதிகார ஆட்சி செய்துட்டு இருந்த அந்த நாள், அவனை அழித்து நரகாசுரனை, அது அந்த அம்மாவுக்கு வைத்த ஒரு, அவளுக்கு கிடைத்த ஒரு, அந்த குழந்தை பிறந்த போதே கிடைத்த ஒரு செய்தி அது. இதை குழந்தை யார் மடியில் உட்கார்க்கும் பொழுது அந்த குழந்தைக்குள்ளே இருந்த ஏதோ ஒரு விகாரம், 3 தலை அந்த மாதிரி ஏதோ ஒரு விகாரம், அது மறைந்து போகுமோ அவன்தான் இவனை கொல்வான் அப்படின்னு. ஆனால் அந்த அம்மா நிறைய பேர் மடியில் உட்கார குழந்தைய போட்டு பார்ப்பான். ஸ்ரீகிருஷ்ணனுடைய மடியில் போடும்போது அந்த குழந்தை நார்மலாக ஒரு தலையோடு ஆயிடும். அதனால் தெரியும் ஸ்ரீகிருஷ்ணன் தான் கொல்ல போகிறான். அவன் ஒரு பண்பாளனாக குணமுள்ளவனாக வளர்ந்துருந்தா இந்த விஷயம் நடந்திருக்காது. கொடுங்கோலனாக இருந்தான். ஸ்ரீகிருஷ்ணன் அவரை கொல்றார்.
அந்த நாள் அவனுடைய வேண்டுதலுக்கு இணங்கு நான் இறந்ததை கொண்டாட வேண்டும். போனாவன் விட்டான், போய் சேர்ந்தான் அப்படின்னு மக்கள் சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படின்னு சொன்னதன் பேரில் நடக்கிற தீபாவளி. அப்படி பல்வேறு காரணங்கள் கௌதம் புத்தருக்கு, புத்த மதத்திலையும் ஜெயின மதத்திலையும் இதற்கான காரணங்கள் இருக்குது. ஸோ தேசம் முழுக்க கொண்டாடப்படும் இந்துக்களுடைய பண்டிகைகள். நமக்கு வரிசையாக பண்டிகைகள் இருக்குது. ஒவ்வொரு பண்டிகையும் அழகான பண்டிகை. ஆனால் அதில் தலை சிகரமானது தீபாவளி. ஆனந்தம். அவரவர் பொருளாதார நிலை, ஏழை பணக்காரன், குடிசை பங்களா, சின்ன வயசு பெரிய வயசு எல்லோரும். இன்றைக்கி நான் ஒரு படம் பார்த்தேன். அதில் ஜெயேந்திர சரஸ்வதி, விஜயேந்திர சரஸ்வதி, காஞ்சி மடத்துடைய சன்னியாசிகள் மத்தாப்பு கொளுத்திட்டு இருக்கிறாங்க. எல்லோரும் சாஸ்திரப்படி சப்தம், ஒளி, பட்டாசு, ஒளி கொடுக்கிற பட்டாசு, சத்தம் போடுற பட்டாசு, இது சாஸ்திரத்திலே இருப்பது போல் எல்லோரும் அவங்க அந்த படத்தை பார்த்தோம். அப்படி எல்லார் மனசுலேயும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பண்டிகை. மற்ற தேசங்களில் இப்படி அழகான பண்டிகைகள் கிடையாது. அதனால் சமுதாயத்தில் பெரிய சோகம் இருக்குது. ஏன்னா வாழ்க்கை சோகமானது, எல்லாமே அடிதான். வாழ்க்கையில் திரும்ப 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 அடி கிடைக்கும். எப்போ மின்னல் கீற்று போல் கொஞ்சம் சுகம் சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் அதை மாற்றுவதற்கு சமுதாயம் ஆனந்தமாக ஆரோக்கியமாக இருக்கணும். டிப்ரெஷனில் போகக்கூடாது, தற்கொலை எண்ணம் வரக்கூடாது. அதுக்காக வரிசையாக பண்டிகைகள் உண்டு. ஒவ்வொன்றும் அழகான பண்டிகை. அதில் இது ஒரு சிறப்பான ஒரு பண்டிகை. அழகு. தெருவில் இறங்கினா ஆயிரக்கணக்கில் எல்லார் வீட்டு வாசல்லையும் தீபங்கள். சாயங்கால நேரத்தில் இன்றைக்கி லக்ஷ்மி பூஜை ஏற்றி வைக்கிற காட்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். லக்ஷ்மினாலே விளக்கு தான். விளக்கு பேரே லக்ஷ்மி. அவளை லக்ஷ்மியோட ஒரு உருவம் ஜோதி. அந்த மாதிரி விளக்குகள் ஏற்றி வைத்து பட்டாசு கொளுத்தி இனிப்பு சாப்பிட்டு. இன்றைக்கி கீழே ஒரு துணிக்கடை இருக்குது. நான் துணிக்கடல் அப்படிம்பேன். அந்த துணிக்கடலில் மனுஷக்கடல், ஜனக்கடல் அப்படி வாங்குறாங்க. ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் எல்லாம் இந்த ஜவுளிக்கடை வீதி முழுவதும் கூட்டம். உள்ள வண்டி வர முடியாது, அப்படி கூட்டம். எல்லோரும் புதிய துணி, உற்சாகம், அவரவர் லெவலுக்கு தகுந்தா போல் அவரவருக்கு கடை, அவரவர் ஏதோ புதிய வாங்கி அவரவர் லெவல் ஏழைக்கேற்ற எள்ளுருண்டைங்கிற மாதிரி ஏதோ ஒரு இனிப்பு செய்து ஒரே தன் குடிசை வாசலில் இங்கே நான் ஒரு செருப்பு தைக்கிறவரை பார்க்க போயிருந்தேன். அவருடைய குடைக்கு சுற்றி அவர் 2 தீபத்தை எரித்து வச்சுருந்தார் காலையில். அந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு பண்டிகை. ஆனால் எப்படி நரகாசுரனுக்கு இது பிடிக்காதோ, நரகாசுரன் தான் சொன்னான், ஆனால் அசுரர்களுக்கு இது பிடிக்காது, கொண்டாட்டம் பிடிக்காது, மக்கள் சந்தோஷமாக இருப்பது பிடிக்காது. அந்த மாதிரி நம்முடைய நாட்டில் சில சக்திகள் தீபாவளி வந்தால் உடனே ஆக்டிவ் ஆயிரும். நாய்க்கு தொந்தரவு, பாவம் நாயெல்லாம் ரொம்ப கொடுமைப்படுது அப்படின்னு பேட்டா இவங்கெல்லாம். அது மிருகங்கள் மேலே அவ்வளோ அன்பு அவங்களுக்கு. நாய்க்கு தொந்தரவு, அதனால் பட்டாசு வெடிக்கக்கூடாது, அப்படி ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் புகை மண்டலம், பாவம் ஆஸ்துமாவில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, மூச்சு திணறுது, அப்படி ஒரு கூட்டம். அவங்க விளம்பரப்படுத்தி தன்னுடைய அரசியல் சித்தாந்த சக்தியை பயன்படுத்தி தடை கொண்டு வந்து அரசாங்கத்தை மேலே நிர்பந்தப்படுத்தி தடை ஏற்படுத்தி மக்கள் மனசில் குற்ற உணர்வு ஏற்படுத்தி பட்டாசு வெடிப்பது ஒரு பெரிய குற்றங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தி அப்படி ஒரு கூட்டம். நான் சின்ன வயசில் லயன்ஸ் கிளப்பு, ரோட்டரி கிளப் மாதிரி தேச விரோத சங்கங்கள், அமெரிக்காவில் தன்னுடைய தலைமையகத்தை இருக்கிற சங்கங்கள் எங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் வந்து எங்கள் எல்லாரும் குழந்தைகளெல்லாம் நிற்க வச்சு கையை இப்படி நீட்ட வச்சு சபதம் எடுக்க வைப்பாங்க. நாங்கள் பட்டாசு வெடிக்க மாட்டோம், பட்டாசுனால் எப்படி எல்லாம் தீமையாகிறது அப்படின்லாம். எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க, ஊரில் பெரிய ஆளுங்க எல்லாம் அந்த லயன்ஸ் கிளப் ரோட்டரி கிளப்பில் இருக்கிறாங்க. பெரிய என்ன பணக்காரங்க எல்லாம். அவனுக்கு பாரம்பரியம் பண்பாடு, அவனுக்கு பணம் மட்டுமே குறியாக இருக்கிறவனுக்கு இதெல்லாம் என்ன காரியம். அதனால் சபதம் எடுக்க வைப்பாங்க சின்ன குழந்தைகள்கிட்ட. யோ அரசாங்கத்திட்ட போய் சொல்லி பட்டாசு புகை விடாத பட்டாசு, பொல்யூஷன் குறைவாக இருக்கிற பட்டாசு அவங்கள்ட்ட சொல்லுங்கய்யா, மக்கள் கடையில் கிடைக்கிது வாங்குறாங்க வெடிக்கிறாங்க, இங்கே வந்து வெடிக்காதேன்னு சொல்லி இப்படி ஒரு கூட்டம் நம்ம ஊர் லயன்ஸ் கிளப்பு ரோட்டரி கிளப்பு மாதிரி. இப்படி ஆக்டிவிஸ்ட் எல்லோரும் கிளம்பிடுவாங்க. தீபாவளி தேச விரோதம், சமுதாய விரோதம், மனுஷனுக்கே விரோதம், பூமிக்கே அப்படியே சமுத்திரம் வந்து பொல்யூஷனில் 4 அடி உயர்ந்துடும், நகரங்கள் எல்லாம் மூழ்கிடும், அப்படி இப்படிலாம் பேசுவாங்க. இது ஒரு அடுத்து court, supreme court, high court கொண்டாடாதே, கொஞ்சமாக வெடி, பிளாஸ்டிக்கு ஜிகினாவை போட்டு அது தீபாவளி வெடின்னு நினச்சிக்கோ அப்படின்லாம் கிறுக்கணுங்க. கோர்ட்டு 10 மணிக்கு மேலே வெடிக்கக்கூடாது, காலைல 6 மணிக்கு முன்னே வெடிக்கக்கூடாது. ஏண்டா தன் கங்கா ஸ்நானம், தைல ஸ்நானம், அபியங்க ஸ்நானம் காலையில் 4:30 மணிக்கு சூரிய உதயத்துக்கு முன்னால் எண்ணெயில் குளிக்கணும், எண்ணெய் வைத்து குளிக்கணும். லக்ஷ்மி இருக்கிற எண்ணெயில் அன்றைக்கி அமாவாசை இருந்தால் கூட குளிக்கணும், எண்ணெயில் எண்ணெய் வைத்து. அபியங்க ஸ்நானம்னு பேர் சதுர்தசி அன்னைக்கு.
அவன் அது எழுந்த உடனே ஊருக்கு நான் முதல்ல பட்டாசுன்னு சொல்லி ஊரில் பட்டாசு வைப்பாங்க. வீட்டு தலைவர் அப்பாவோ தாத்தாவோ. அதுக்கு பிறகு எல்லோரும் குளித்துட்டு புத்தாடை பிடிச்சி இருட்டும் போதே, இருட்டு இருக்கும் பொழுதே பட்டாசு வெடிப்போம். அங்கே நீ 6 மணிக்கு மேலே வெடின்னு சொன்னாங்க. எல்லாம் பிராந்தர்கள், பிராந்தன்கள். நம்ம சுப்ரீம் கோர்ட்டு இவங்க வந்து பட்டாசு வெடிக்காதுன்னு இது தடைகள். இந்த தடவை பிஜேபி கவர்மெண்ட் இருக்குது தில்லியில், மகாராஷ்டிராவில் இந்த விற்பனைக்கான தடையெல்லாம் நீக்கிட்டாங்க. எல்லாரும் வாங்குங்கடா அப்படின்னு. தமிழ்நாட்டில் அந்த தடை இருக்குது போல இருக்குது, வாங்கக்கூடாது, வெடிக்கக்கூடாது, அத்தனை மணிக்கு வெடிக்கக்கூடாதுன்னு. இவன் ஹிந்து விரோத அரசாங்கம். இது மூணாவது ஒரு கூட்டம், ஹிந்து விரோத அரசாங்கம். ஹிந்து பண்டிகைகளுக்கு மட்டும்தான் இவனுக்கு வீரம் வரும். பக்ரீத் நீ இப்படி தான் கொண்டாடணும்னு சொல்கிற, ரோட்டில் ஆடை வெட்டக்கூடாது, ரத்தக்கரை வந்து சாக்கடையில் தண்ணீரில் கலக்கக்கூடாதுன்னு சொல்கிற தைரியம் கிடையாது. ஒரு ஊரில் வந்து எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் சாப்பிட்ற மாதிரி 100 பேர் இருக்கீங்கன்னா ஆளுக்கு 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ, 100 கிலோ, 4-5 ஆடு தான் வெட்டலாம். அதுவும் பொது இடத்துல வெட்டக்கூடாது அப்படின்னு சட்டம் போட தயார தைரியம் இருக்கா இவனுங்களுக்கு? எல்லாம் வாழை சுருட்டிட்டு உள்ளே இருப்பாங்க. அப்போது கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டி பைன் ட்ரீன்னு சொல்லி, கிறிஸ்மஸ் ட்ரீன்னு சொல்லி பெரிய இயற்கைக்கு பங்கம் ஏற்படுத்துகிற அன்னைக்கு சொல்ல தைரியம் கிடையாது. 25லேருந்து 1ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் தினம் பட்டாசு வெடிப்பானுங்க. ஆனால் அது அங்கே சட்டம் போட தைரியம் இல்லை. இந்த அரசாங்கங்கள் ஹிந்து பண்டிகை வந்துட்டால் இவனுக்கு அப்படியே உள்ளுக்குள்ளே நடுங்க தொடங்கிடும், எப்படியாவது ஒழிச்சிடணும். இந்த ஹிந்து விரோத அரசாங்கங்கள் ஒரு பக்கம். கம்பெனிகள் விளம்பரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தீபாவளி கொண்டாடுவது ஹிந்து பெண்கள், ஹிந்து குடும்பங்கள். ஹிந்து பெண்ணாலே நீ வந்து ஸ்கர்ட்டு போட்ட அடையாளம் இல்லை, ஜீன்ஸு ஷர்ட்டு போட்டது இந்து பெண்ணுடைய அடையாளம் இல்லை, நெற்றியில் பொட்டோட நகை நட்டோட புடவையில் இதுதான் ஹிந்து பெண்ணுடைய அடையாளம். மற்ற எல்லா உடைகளும் போட்டுக்கிறாங்க, பட் இதுதான் உலகம் நம்மளை பார்க்கிற அடையாளம். நீ கக்கூஸ் சுவத்தில் கூட பெண்களுக்கு அப்படின்னு போடுற இடத்துல புடவை கட்டிய பெண்ணை தான் போடுற, நீ பர்தா போட்ட பொண்ணை போடுறதில்ல. அது அரபு நாட்டு பெண்ணுடைய அடையாளம். அப்போது இந்த அடையாளங்களை இல்லாமல் இந்த கம்பெனிகள் விளம்பரம் பண்ண ஆரம்பித்தாங்க. வெறும் விற்பனை. சினிமா நடிகைகள் நெத்தியில் பொட்டு இல்லாமல், தன்னுடைய இதில் பூக்கள் இல்லாமல், நகைகள் இல்லாமல், மொக்கையாக அவங்கள வைத்து விளம்பரம். ஆனால் வாங்குவதெல்லாம் இந்துக்களுடைய பணம். பெரிய அளவில் ஷாப்பிங் நடப்பது இந்துக்கள் பணத்தில். அந்த பணம் வேணும், ஆனால் பண்டிகை ஒழியணும். அப்படி ஒரு கம்பெனிகளின் கூட்டம் ஒரு பக்கம். அதை அழிக்க ஒரு பெண் கிளம்பினாள்.
வைத்தியன்னு ஒரு பெண், தனி ஒரு வித்தியா, நோ பிந்தி நோ பிஸ்னஸ். நெத்தியில் பொட்டில்லாத விளம்பரம் எவன் செய்கிறானோ அவன்கிட்ட வாங்காதடா துணியை, பட்டாசை, ஸ்வீட்டை அப்படின்னு கிளம்பினா 3-4 வருஷத்தில் இப்போ பயந்து போயிட்டாங்க. நிறைய கம்பெனி தன்னுடைய விளம்பரங்களை வாபஸ் வாங்கி நல்ல அழகான இந்து பெண்களை போட்டு விளம்பரத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டம் ஹிந்து விரோத அரசாங்கங்கள், கோர்ட்டு, ஆக்டிவிஸ்ட்டு, இதுக்கு நடுவில் மழையுடைய பயம். நேற்று ராத்திரி அவ்வளோ பயம் மழை. ஆனால் கரெக்டாக பட்டாசு வெடிக்க கடவுள் கூட நமக்கு அந்த டயத்தை திறந்து விடுறாரு. அதெல்லாம் மழையெல்லாம் நின்று போச்சு, எல்லோரும் கொண்டாடினாங்க. வியாபாரிகளுக்கும் பணம் வந்தது, கடை போட்டிருந்தவங்களுக்கெல்லாம். மழை இத்தனை ஆத்துக்களுக்கு எதிர்த்து தீபாவளி உயிரோடு இருக்குது, இன்னும் இருக்குது பாருங்கள். இப்போ கூட பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. என்டர்டெயின்மெண்ட்டுங்கிற எண்ணத்தில் வெடிக்கிறான், பரவாயில்ல, ஆனால் இது நடக்குது. அவுரங்கசீப் ஆட்சியை கடந்து வந்த சமுதாயம்டா இது. அறிவாளை வைத்து வாழ வைத்து மிரட்டி இந்துக்களை மதமாற்ற முயற்சி பண்ணி, இந்துக்களை நசுக்க முயற்சி பண்ணி, இந்துக்கள் மேலே வரி விதித்து, நதிக்கு ஸ்நானம் பண்ண நதிக்கு போனால் அங்கே ஒருத்தன் உட்காந்துருப்புறான், ஷேக்கு முஜீபு ரகூமு அப்படின்னு. தங்க காசு 6 தங்க நாணயம், அப்போ தான் கங்கையில் போய் குளிக்க முடியும். அவனுடைய ஆட்சியை தாண்டி உயிரோடு இருக்கிற ஒரு சமுதாயம் இந்த சமுதாயம். உனக்கெல்லாம் நீலாம் இன்னும் சின்ன ஏதோ ஆட்சியில் வந்திருக்கிற 10-20 வருஷத்தில் உன்னுடைய சிலை கூட இருக்காது இந்த சமுதாயத்தில். அதனால் உன்னுடைய மிரட்டலுக்கெல்லாம் பணியாது. நீ ஆனந்தமாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பண்டிகை நாம் நிச்சயமாக எல்லோரும் கொண்டாடணும். வீட்டில் செய்வோம் இனிப்புகளை, பட்டாசெல்லாம் வாங்குவோம், குழந்தைகளுக்கு ஆனந்தம், நல்ல புதிய உடைகள் வாங்குவோம், நம்ம நாட்டு நம்ம வணிகை கடையில் வாங்குவோம், நம்ம வியாபாரிகளுடைய கடையில் நம்முடைய நாட்டு தயாரிப்புகளை, ஸ்வதேசி தயாரிப்புகளை வாங்குவோம். குழந்தைகளை கடை தெருவுக்கு அழைச்சிட்டு போகாதீங்க. அது குறிப்பாக பொருளாதாரத்தில் கீழே இருக்கிற மத்திய வர்க்கத்தில் கீழே இருக்கிறவங்க கடையில் இருக்கிற அந்த ஜெக ஜெக ஜெகன்னு ஜொலிப்பெல்லாம் பார்த்துட்டு அவங்கெல்லாம் 1000 ரூபாய் உடையும் 10,000 ரூபாய் உடையும் வாங்குறத பார்த்துட்டு அவங்க மனசில் ஏக்கம் பிறக்கக்கூடாது, கோபம் பிறக்கக்கூடாது, தன்னுடைய பெற்றோர் மேலே கோபம் வரக்கூடாது. அதனால் குழந்தைகளை அழைத்து போகாதீங்க. நம்ம வந்து நாம் போய் வாங்கி வருவோம். நம்ம வாங்கி வருவதை அவங்க அணியணும்.
எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், குடிசை மாற்று வாரியத்தில் கட்டடத்தில் மாம்பலத்தில் இருந்த குடும்பம். அவருடைய மகன் ஓடி போயிட்டான். அவர் அப்பா வந்து அரிசி மூட்டையை சுமந்து லாரியில் ஏற்றுற தொழில் செய்கிறவர். வாழ்க்கையில் சட்டையை போட்டதில்லை, வெறும் உடம்போடு இருப்பார், ஹாஃப் பேண்ட்டு போட்டிருப்பார். நான் போகிறேன் பார்த்தா சோகத்தில் இருந்தாங்க. என்னம்மா ஆச்சுன்னு கேட்டால், இந்த மாதிரி ஓடி போயிட்டான் பையன், காணும் 2 நாளாக. நான் தேடி போனேன், எனக்கு தெரியும் அவன் எங்கே இருப்பான்னு, அவனுடைய நண்பர்கள் தெரியும். எதுக்கு போயிருக்கிறான்? 2000 ரூபாய் மதிப்புள்ள பீட்டர் இங்கிலாண்டு அப்படிங்கிற ஒரு சட்டை வேணுமா அவனுக்கு. ஏன்டா அவங்க அப்பன் வந்து சட்டையை போடுறதில்ல, உனக்காக இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிக்க வைக்கிறான், உனக்காக உழைச்சி. ஓங்கி ஒரு அறை விட்டேன், முதல்ல இழுத்துன்னு வந்தேன் வீட்டுக்கு. குழந்தைகளை நம்ம கடைத்தெருவுக்கு ஜெகஜகன்னு பரபரன்னு பெரிய பணக்காரங்க வாங்கக்கூடிய கடைகளில் வேண்டாம், போக வேண்டாம். குழந்தைகள் நல்லபடி தனக்கு தன்னுடைய அப்பா அம்மா நிலையை புரிந்து கொண்டு கிடைத்ததை வாங்கி சந்தோஷமாக அப்புறம் வாழ்க்கையை பெருக்கிக் கொள்வோம், உயர்த்தி கொள்வோம், படித்து தன்னுடைய வாழ்க்கையை. அதனால் கடைத்தெருவுக்கு அழைச்சி போவாங்க. பாதுகாப்பு ரீதியாக கூட நேற்று போலீஸ்காரன் இங்கே சொல்லிகிட்டே இருக்கிறான், குழந்தைகளை கைப்பிடிச்சுங்க, பெரிய கூட்டம், பெரிய கூட்டம் கடைத்தெருவில். அதனால் நாம் வந்து தீபாவளி ஆனந்தமாக கொண்டாடணும். அதில் ஆன்மீகமும் இருக்குது, ஸ்ரீ மகாலட்சுமியோடைய பூஜை இருக்குது. மகாலட்சுமியை வேண்டுவோம், அவள் செல்வத்திற்கு அதிபதி. நமக்கு உலக வாழ்க்கைக்கு பணமும் வேணும், அந்த பணமும் கிடைக்க, நேர்மையான பணம், நேர்மையான உழைப்பில் கிடைக்கணும். இப்படி இது ஒரு மிகச்சிறந்த ஒரு பண்டிகை. இந்த வார்த்தை விஷயமா ஒரு பேச்சு, தீபாவளி, தீப ஒளி அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாங்கள்லாம் தமிழர்கள், எங்களுக்குன்னு தனி வழி. தீப ஒளியெல்லாம் கிடையாது. தீபம்னாலே ஒளி இருக்கும் அதில். தீப ஆவலி, ஆவலின்னா வரிசை. அது சம்ஸ்கிருத வார்த்தை தான். உனக்கு பிடிக்குதா பிடிக்கலையாங்கிறது பிரச்சனை இல்லை, சம்ஸ்கிருத வார்த்தை தான் அது. அதனால் தீபாவளியை மிகச்சிறப்பாக குடும்பத்தோடு பக்கத்தில் சுற்றி இருக்கிறவங்களோட சேர்ந்து பகிர்ந்து ஆனந்தமாக கொண்டாடணும். இது நம்ம கொண்டாடி வரோம். இத்தனை எதிர்ப்புகளை மீறி நாம் கொண்டாடுறோம். மிக ஆனந்தமான சிறப்பான விஷயம் அது. சரி, எல்லோருக்கும் நமஸ்காரம்.